கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் நாட்டின் பாவங்களுக்காக தேவன் தண்டனைகளை அனுப்ப இருந்தார். அப்போ அதை கூறி ஆயத்தப்படு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிற ஒரு வார்த்தை தான் ஆமோஸ் மூலமாக ஆண்டவர் கொடுத்தாரு. இஸ்ரவேல் நாட்டில் ஓரளவு நல்ல செழிப்பு இருந்த காலத்தில் செல்வந்தர்கள் எளியவர்களை ஒடுக்கிய சூழ்நிலையில் சிலை வழிபாடு இருந்த காலங்களில் அசீரியாவினால் நாடு கைப்பற்றப்படுவதற்கு முன்னால் எழுதப்பட்ட சம்பவம்தான் இது. ஆமோஸ் ரெண்டு பதிமூன்றின் வழியாக கர்த்தர் கொடுத்த வசனமானது, Behold, I am pressed under you as a cart is pressed that is full of sheaves. நம்ம வந்து இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் அதனுடைய பின்னணியும் நம்ம அறிந்தாக வேண்டும். இதோ கோதுமை கட்டுக்கள் நிறைபாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில் இருத்துகிறது போல நான் உங்களை நீங்கள் இருக்கிற ஸ்தலத்தில் இருத்துவேன் என்று இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவன் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் இதுதான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை நினைவு கூர்ந்து நீங்கள் ஜெபிங்க. தேவன் உங்களை வழி நடத்துவார். கர்த்தராகிய தேவன் ஆமோஸ் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி அவர் பேசுகிற காரியத்தை பார்க்குறோம். அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட அந்த இஸ்ரவேல் ஜனம் எப்படி இருக்கிறாங்க? ப்ரௌடாக இருக்கிறாங்க, பெருமையாக இருக்கிறாங்க, பாவம் நிறைந்து இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் தேவனால் மற தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை அவங்க மறக்கிறாங்க, மறக்கப்பட்டது போல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கீழ்ப்படிதல் இல்லை. அவங்க எப்படி நிரம்பி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நீதியற்ற தன்மை அவங்க கிட்ட இருக்கிறது, சிலை வழிபாடு அவங்க கிட்ட இருக்கிறது, பேராசை இருக்கிறது. இப்படிப்பட்ட ஜனங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். அவங்க நிறைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு கூட பெருமை கொண்டு தேவனிடத்திலிருந்து விலகுறாங்க. அநீதியும் விக்கிரக ஆராதனையும் வாழ்க்கையில நிரம்பியதுனால தேவனாகிய கர்த்தர் இங்க பாரப்படுகிறார். ஹல்லேலூயா. உங்கள் பாவம் எனது இருதயத்தை சுமக்க முடியாதபடிக்கு பாரமாகி இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த சம்பவத்தை அந்த வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அவங்களுடைய பாவமானது ஒரு ஹெவி லோடா இருக்கிறத இந்த வசனமானது காட்டுகிறது.
அவங்களுடைய காரியங்களை ஆமோஸ் ரெண்டு ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒடுக்கினவர்களை, ஏழைகளை. அடுத்தது ரெண்டு ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா இம்மொராலிட்டி. ஆமோஸ் ரெண்டு எட்டில் ஐடோலேட்ரி, சிலை வணக்கம். ரெண்டு பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா rejecting the prophets and God's word, கர்த்தருடைய வார்த்தையை அவமாக்குகிற காரியங்கள். இதெல்லாம் தேவனுக்கு மனதை பாரப்படுத்தியது. அவருடைய லாங் டைமாக அவர் ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருந்து அதை பாரப்படுத்துகிறத பார்க்க முடியும். எவ்வளவு தூரம் தீர்க்கதரிசிகளை நிராகரிக்கிறாங்க அப்படின்றத ஆமோஸ் ரெண்டு பன்னெண்டில் பார்க்க முடியும். ஆண்டவருடைய அந்த பொறுமையானது அவர் ரொம்ப நேரம் சகித்து கொண்டிருக்கிறதை இந்த வசனங்களானது காட்டுகிறது. அவர் வந்து கோபித்து கொண்டார்னா எப்படி ஒரு தந்தை வந்து தன் குழந்தை தவறு செய்யும் பொழுது வந்து அங்கே வந்து துயரப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அது போல தேவன் வந்து தம் ஜனங்கள் மனம் திரும்பணும் அப்படின்னு அவர் காத்திருக்கிறார், அவர் வேதனைப்படுகிறார். இந்த வசனம் வந்து நம்மளை வந்து முடிவுக்காக அல்ல, நம்மளுடைய தீர்ப்புக்காக இந்த வசனமானது கொடுக்கப்படலை. ஆண்டவர் வந்து இன்னைக்கு ஒவ்வொருவரையும் மனம் திரும்புவதற்காக, தயவு செய்து நினைத்திட வேண்டாம், அந்த வசனம் நம்மை அழிப்பதற்காகவா இல்லை. God wanted repentance, not destruction. Hallelujah. அந்த வசனம் தீர்ப்புக்காக அல்ல, மனம் திரும்ப சொல்லுவதற்காக. தேவன் எச்சரிப்பது அழிக்க அல்ல, நம்மை மீட்டெடுக்க. அவங்க மனம் திரும்பினால் அந்த பாரம் அகலும், ஆசீர்வாதம் திரும்பும் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். இன்று நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட தேவன் நம்மை பார்த்து எந்த காரியங்கள்ல பாரப்பட்டு கொண்டிருக்கிறார் அது நமக்கு தெரியுதா? நம்ம மனம் திரும்ப வேண்டிய பகுதி எங்கே இருக்கிறது? பாவமும் பெருமையும் தேவனுடைய இதயத்தை வலிக்க செய்யும். ஆனா மனம் திரும்புகிற இதயம் தேவனுடைய இதயத்தை மகிழ வைக்கும். ஹல்லேலூயா. வந்து தேவனிடத்துல இன்றைய நாளில் தேவன் வந்து ஆமோஸிடம் பேசி சொன்ன காரியங்களை நம்ம தியானித்திருக்கிறோம். அவருடைய அன்பு பாவத்தால் காயமடைந்ததுனால, அவருடைய பாரம், இதனால பாரமடைந்த தேவன் தம்முடைய மக்களை மீண்டும் அழைக்கிறார். என்னிடத்துல திரும்பி வா, என் அன்பில் இளைப்பாரி வா அப்படின்னு சொல்லுகிற அந்த ஒரு கூக்குரல் தான் இதுங்க. இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களை நீங்கள் இருக்கிற இடத்துல இருத்த வேண்டுமானால், உங்களை நீங்கள் இருக்கிற இடத்துல அங்கேயே வைக்க வேண்டுமானால், தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால், நீங்கள் அவரிடத்துல ஒருவேளை இந்த நாளில், இந்த நவம்பர் ஒன்றாம் தேதி ஏதாவது ஒரு பாவம் நிறைந்த காரியம் நம்மளை அழுத்தி கொண்டிருக்கிறதா?
ஒரு கோதுமை ஏற்றப்பட்ட நிறைபாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில இருத்துகிறது போல பாவமானது நம்ம இருத்தி கொண்டிருக்கிறதா? அந்த பாவம் தேவனை காயப்படுத்துதா? தேவனுடைய மனதை அதை அழுத்தி கொண்டிருக்கிறதா? ஹல்லேலூயா. தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த நேரமே தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். இப்பொழுதே நம்ம ஒப்பு கொடுத்து காரியங்களை செய்யும் பொழுது அவர் மிகவும் பிரியமாயிருக்கிறார். என்னிடத்துல திரும்பி வா மகளே, மகனே, என் அன்பில் இளைப்பாரி வா என்று அவர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் மிகவும் நல்லவராயிருக்கிறார். அவர் மன உருக்கமுடைய தேவன். அவர் சொல்லியிருக்கிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால் உன்னை நான் சேர்த்து கொள்ளுவேன் என்று. இந்த நாள்ல அவர் மீண்டுமாய் பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதிக்க அவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தாமே இந்த புதிய மாதத்துல உங்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்து நம்மை அழிக்காமல், இது தீர்ப்புக்காக அல்ல, இது ஆசீர்வாதத்துக்காக என்று சொல்லி உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய கரத்துல வைக்கிறேன். அவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மீண்டுமாக சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். என்னிடத்துல திரும்பி வா, உன் பாவங்களை விட்டு என்னிடத்துல திரும்பி வா. இந்த நாளில் ரொம்ப லாங் டைமாக இருக்கிற பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அவருடைய சமூகத்தில் திரும்பி போயிடுங்க. அவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை விடுதலை செய்து தகப்பனே, மீண்டும் மீண்டுமாக பாவத்தில் விழாமல் கர்த்தர் எங்களை தூக்கி எடுத்து உம்முடைய நிலையில நிறுத்தும்படிக்கு நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். கர்த்தாவே, இந்த புதிய மாதமானது விடுதலையின் மாதமாக, பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற மாதமாக அப்பா, இனி வாழ்நாள் முழுவதும் அப்பா உம்மிலே சந்தோஷமாக இருக்க ஆசீர்வாதத்தை பெற்ற ஜனமாக கர்த்தாவே, அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நீர் வருந்தினீரே, பாரப்பட்டீரே அப்பா, இன்று எங்களை பார்த்து தகப்பனே நீங்க சந்தோஷப்படணும். ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களை அழைக்கிறதற்காக நன்றி தகப்பனே. அப்பா, அன்பில், உம்முடைய அன்பில் இளைப்பாரி வர ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை தருவீராக. கர்த்தர் இந்த மாதத்துல ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்திப்பீராக. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்துல அவருடைய அன்பில் இளைப்பாரி ஆசீர்வாதத்தை பெற நீங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய சமூகத்தை நாடுங்கள். வாஞ்சையோடு கூட அவருடைய சமூகத்துல தேடி அவரை நாடி பின்பற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you everyone.